இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் கடையல் கடைஞ்சி டிஃபனுக்கெல்லாம் டிஃபன் தோசை இட்லிக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு முதல்ல வந்து ஒரு பாத்திரத்தை ஸ்ட கேஸ் அடுப்பு மேலே வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றி கொஞ்ச நேரம் பொறுத்து கடுகு போட்டுடணும். கடுகு வந்து நல்லா பொரியணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதில் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து கறிவேப்பிலெல்லாம் போட்டு வதக்கணும். இதில் கூடவே அப்புறம் நமக்கு தேவையான காஞ்ச மிளகாவும் போட்டு வதக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய்க்கு பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகா போட்டு சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நல்லா எண் வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நம்ம அதை நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது கூட தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாவும் போட்டுட்டு இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. அரிஞ்சு வச்சுருந்த கத்திரிக்காயை நம்ம இந்த எண்ணெயில் போட்டு வதக்கணும். அப்போ தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கத்திரிக்காயை நம்ம இந்த வெங்காயத்தில் போட்டுட்டோம்னா நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அது எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுடணும். நான் நல்லா பழுத்த தக்காளியை பார்த்து வாங்கி அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை தான் இப்போ போட போகிறேன் நான். அப்போ தான் இன்னும் நான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி கடையலுக்கு. பழுத்த தக்காளி ஒரு நாலஞ்சு தக்காளி பெரிய தக்காளியை பார்த்து அரிஞ்சு போட்டிருக்கேன். அதனால் எண்ணெய் தண்ணி விடாமல் இதில் எண்ணெயிலே கத்திரிக்காயும் தக்காளியும் நல்லா வதங்கணும். நல்லா கொஞ்சம் சுண்டி வரும்போது தான் நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வைக்கணும். அப்படியே போட்டு கடைஞ்சோம்னா தக்க கத்திரிக்காய் வந்து வேகாது. அது அப்படி அப்படியே திப்பி திப்பியாக நிற்கும். அதனால் கடையும் போது சரியாக கடையாது. அதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம இது கூட மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அது நல்லா கொதி வர வர வரைக்கும் நல்லா வேகிற வரைக்கும் அடுப்புலேயே வைக்கணும். தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இப்போ கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். தட்டு திறந்து பார்த்தோம்னா தக்காளி கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு. இதை எடுத்து நம்ம கல் சட்டியில் போட்டு நல்லா மெய்ய கடையணும். தேவையான அளவுக்கு புளியும் அதில் போட்டுடணும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை போட்டு நம்ம அதிலோட கொ சேர்த்து கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மண் சட்டியில் கல் சட்டி இருக்கும், அதில் போட்டு நம்ம அது கடையணும்.
இப்போ எடுத்து கடையலாம். கத்திரிக்காயெல்லாம் க தக்காளியெல்லாம் வெந்துடுச்சு. இப்போ கத்திரிக்காய் தக்காளி எடுத்து அதில் போட்டு கடையணும். நல்லா மைய கடைஞ்சி அதுக்கப்புறம் அது நல்லா தனி அதே பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்க வைக்கணும். நல்லா தேவையான அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிக்கணும். ஏன்னா அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதுக்கப்புறம் நம்ம இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் தக்காளி கடையல் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தோசையும் நாங்களும் ஊற்றி வச்சுட்டு அது தொட்டுக்க தான் இந்த கடையல் செஞ்சோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. நல்லா கொதி வந்த பின்னாடி இறக்கிடணும். வீடியோ லென்த்தாக போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.